வணக்கம் நண்பர்களே. இந்த வேகமான உலகில் ஒவ்வொரு நாளும் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். காலையில் எழுந்தது முதல் இரவு உறங்கும் வரை எதற்காக இந்த ஓட்டம், எதற்காக இந்த உழைப்பு? பெரும்பாலானவர்களுக்கு இதன் ஒரே பதில் பணம். ஆம், பணம் சம்பாதிப்பது என்பது இன்று ஒரு பெரிய சவாலாக இருந்து வருகிறது. குதிரைக்கு கொம்பு முளைத்தது போல என்று ஒரு பழமொழி கூட சொல்வார்கள். அதுபோல இன்று பணம் சம்பாதிப்பதே பெரும் பாடாக இருக்கும்போது அதை கொண்டு வந்து சேமிக்க வேண்டும் என்று நினைப்பது குதிரைக்கு கொம்பு முளைத்ததைப் போல ஒரு அரிதான காரியம் என்று பலரும் நினைக்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. நண்பர்களே, பணம் சம்பாதிப்பது கடினம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் முதல் பத்து மணி நேரம், ஏன் சில சமயங்களில் அதற்கு மேலும் கூட உழைக்கிறோம். வெயிலில் காய்ந்து, மழையில் நனைந்து, முதலாளியின் பேச்சை கேட்டு உடலை வருத்தி மனதை சோர்வாக்கி ஒவ்வொரு பைசாவையும் ரத்தம் சிந்தி சம்பாதிக்கிறோம். இந்த உழைப்பிற்கெல்லாம் ஒரு லட்சியம் இருக்கிறது. ஏனோ தானோ என்று நாம் பணத்தை சம்பாதிப்பது இல்லை. நாம் ஏன் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிக்கிறோம்? ஏன் இந்த கடினமான வாழ்க்கை பயணத்தில் பணத்தை சேமிக்க நினைக்கிறோம்? காரணம், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கனவு இருக்கிறது, ஒரு பொறுப்பு இருக்கிறது, எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயம் இருக்கிறது. நண்பர்களே, என்னென்ன காரணங்களுக்காக நாம் பணத்தை சேமிக்க நினைக்கிறோம்? இதில் சிலவற்றை நான் இங்கு கூறுகிறேன். முதலாவதாக, நம் பிள்ளைகள் நல்ல பள்ளியில் படிக்க வேண்டும், நல்ல கல்லூரிக்கு சென்று பெரிய ஆளாக வர வேண்டும், அதற்கான கல்வி செலவுகள். இரண்டாவதாக, நமக்கு வயதான பிறகும் சரி, நம் பெற்றோர்களுக்கும் ஏதாவது ஒரு நோய் வந்தால் அவர்களுக்கு எந்தவித சிரமமும் இல்லாமல் மருத்துவமனை செலவுகளை செய்ய வேண்டும் என்பதற்காக. அடுத்ததாக, நம் பிள்ளைகளின் திருமணத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்றும், ஒரு நல்ல வீடு கட்ட வேண்டும் அல்லது ஒரு சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற கனவு. எதிர்காலத்தில் எதிர்பாராத செலவுகள், அதாவது விபத்து, நோய், வேலை இழப்பு போன்றவற்றுக்கு ஒரு பாதுகாப்பு வலை வேண்டுமல்லவா? நாம் வயதான காலத்தில் யாருடைய தயவும் இல்லாமல் வாழ வேண்டும். ஒரு சிறிய வியாபாரம் தொடங்க வேண்டும் என்ற ஆர்வம், பயணம் செய்ய வேண்டும், உலகத்தை பார்க்க வேண்டும் என்று ஆசை. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரணம். இந்த கனவுகளை நிறைவேற்றவும், இந்த பொறுப்புகளை சுமக்கவும், இந்த பயத்தை போக்கவும் நாம் பணத்தை சேமிக்க வேண்டியது மிகவும் அவசியம். பணம் சேமிப்பது என்பது ஒரு ஆடம்பரமான விஷயமல்ல, அது ஒரு அத்தியாவசியமான பழக்கம். இந்த வீடியோவில் நாம் எப்படி சம்பாதிக்கும் பணத்தை சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பது, குறிப்பாக எந்த எட்டு முக்கிய செலவுகளை குறைத்தால் நாம் கணிசமான பணத்தை மிச்சப்படுத்தலாம் என்பதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இது வெறும் கோட்பாடு அல்ல, நம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய எளிய வழிகள்தான் அவை. நண்பர்களே, இப்போது அந்த எட்டு முக்கிய செலவுகள் என்னென்ன, அவற்றை எப்படி புத்திசாலித்தனமாக குறைக்கலாம் என்று பார்ப்போம். இவை ஒவ்வொன்றையும் நாம் விரிவாக பார்த்தும் பேசுவோம். ஓகேவா? முதலாவதாக வீட்டு வாடகை அல்லது அடமான செலவுகள், இரண்டாவதாக உணவு செலவுகள், மூன்றாவதாக போக்குவரத்து செலவு, நான்காவதாக பொழுதுபோக்கு மற்றும் சமூக செலவு, ஐந்தாவதாக துணி மற்றும் தனிப்பட்ட பராமரிப்பு செலவு, ஆறாவதாக சந்தாக்கள் மற்றும் சேவைகள், ஏழாவதாக கடன் தவணைகள் மற்றும் வட்டி, எட்டாவதாக சொகுசு பொருட்கள் மற்றும் தேவையற்ற பொருட்கள். இதை ஒவ்வொன்றை பற்றியும் நாம் இங்கே விரிவாக பார்க்கவிருக்கிறோம். தெளிவாக இந்த வீடியோ பதிவை பாருங்கள் நண்பர்களே. வீட்டு வாடகை அல்லது அடமான செலவுகள் என்று பார்த்தால், அதாவது சிறிய வீட்டிற்கு மாறுவது. நீங்கள் வாடகை வீட்டில் குடியிருக்கும் நண்பர்களானால் உங்களுக்கு அதிக இடம் தேவையில்லை என்று நீங்கள் கருதினால் சிறிய அப்பார்ட்மெண்ட் அல்லது வீட்டிற்கு மாறுவது வாடகையை கணிசமாக குறைக்கும். அடுத்தது வாடகைக்கு பதிலாக சொந்த வீடு. இது ஆரம்பத்தில் ஒரு பெரிய முதலீடாக தோன்றலாம், ஆனால் நீண்ட காலத்திற்கு அடமான தவணைகள் வாடகையை விட குறைவாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் வருமானத்திற்கு ஏற்ற அடமானத்தை தேர்வு செய்ய வேண்டும் என்பதே அந்த கவனம். அடுத்ததாக இணைந்து வாழுதல். நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் ஒரு பெரிய வீட்டை வாடகைக்கு எடுத்து பகிர்ந்து கொள்வது தனிப்பட்ட வாடகை சுமையை குறைக்கும். அடுத்ததாக அடமானத்தை மறு நிதியிடல். நீங்கள் ஏற்கனவே சொந்த வீடு வைத்திருந்தால் வட்டி விகிதங்கள் குறைவாக இருக்கும் உங்கள் அடமானத்தை மறு நிதியிடல் செய்வது மாத தவணைகளை குறைக்க உதவும். அடுத்தது வெளியே குடியே குடி குடியேறுதல். நகர மையத்திற்கு வெளியே சற்று தொலைவில் உள்ள பகுதிகளில் வாடகை குறைவானதாக இருக்கும். போக்குவரத்து செலவையும் கருத்தில் கொண்டு இதை முடிவு செய்ய வேண்டும் என்பது முக்கியமான விஷயம். இரண்டாவதாக போக்குவரத்து செலவுகளை எப்படியெல்லாம் குறைக்கலாம் என்பதை பார்த்து விடுவோம். நம் வருமானத்தில் ஒரு கணிசமான பகுதி பெட்ரோலுக்கும் வாகன பராமரிப்பிற்கும் பொது போக்குவரத்துக்கும் செலவாகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. பொது போக்குவரத்தை பயன்படுத்துவது, அதாவது பேருந்து, ரயில் போன்ற பொது போக்குவரத்து வசதிகள் இருந்தால் அதை பயன்படுத்துவது பெட்ரோல் செலவை கணிசமாக மிச்சப்படுத்தும்.
சைக்கிள் ஓட்டுவது அல்லது நடந்து செல்வது, அதாவது குறுகிய தூரங்களுக்கு சைக்கிள் ஓட்டுவது அல்லது நடந்து செல்வது ஆரோக்கியத்திற்கும் நல்லது, பணத்திற்கும் நல்லது. அடுத்தது வாகன பகிர்வு. ஒரே வழித்தடத்தில் பயணம் செய்யும் நண்பர்கள் அல்லது சகாக்களுடன் வாகனத்தை பகிர்ந்து கொள்வது செலவுகளை பகிர்ந்து கொள்ள உதவும். அடுத்ததாக குறைந்த எரிபொருள் கொண்ட வாகனம். அதிக மைலேஜ் தரும் வாகனத்தை வாங்க அல்லது உங்கள் வாகனத்தை சரியாக பராமரிக்க வேண்டும். வாகன காப்பீட்டை மறுபரிசீலனை செய்வது. ஒவ்வொரு வருடமும் பல்வேறு காப்பீட்டு நிறுவனங்களின் சலுகைகளை ஒப்பிட்டு பார்த்து குறைந்த பிரீமியம் கொண்ட காப்பீட்டை நீங்கள் தேர்வு செய்யக்கூடும். அடுத்தது நான்காவதாக பொழுதுபோக்கு மற்றும் சமூக செலவுகளை எப்படி குறைக்கலாம் என்பதை இங்கே விரிவாக பார்த்து விடுவோம். வாழ்க்கை என்பது வேலை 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 என்று மட்டுமே இருக்கக்கூடாது. பொழுதுபோக்கும் அவசியம். ஆனால் அதற்கு எப்படி செலவு செய்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். இலவச அல்லது குறைந்த செலவில் உள்ள செயல்பாடுகள், அதாவது பூங்காக்களுக்கு செல்வது, கடற்கரைக்கு செல்வது, நூலகத்திற்கு சென்று புத்தகங்கள் படிப்பது, நண்பர்களை வீட்டிற்கு அழைத்து அரட்டை அடிப்பது, வீட்டில் குடும்பத்துடன் விளையாடுவது போன்ற பல்வேறு விஷயங்களை இலவசமாகவே நாம் செய்துவிட முடியும். அடுத்ததாக திரைப்படங்கள் மற்றும் கச்சேரிகளுக்கு செல்வதை குறைக்க வேண்டும். மாதம் ஒரு முறை செல்வதற்கு பதிலாக இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை சென்று வரலாம். அடுத்ததாக சமூக வலைத்தளங்கள் மற்றும் டிஜிட்டல் பொழுதுபோக்கு, அதாவது யூடியூப், இலவச ஆப்ஸ்கள் மூலம் பொழுதுபோக்கை கண்டறியலாம். அடுத்தது வீட்டில் வீட்டிலேயே விருந்து நடத்துவது. வெளியில் ஹோட்டலுக்கு சென்று செலவு செய்வதற்கு பதிலாக நண்பர்களை வீட்டிற்கு அழைத்து உணவு சமைத்து விருந்து கொடுக்கலாம். இது செலவை குறைப்பதோடு உறவுகளையும் பலப்படுத்தும். அடுத்ததாக நாம் ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய விஷயம் துணி மற்றும் தனிப்பட்ட பராமரிப்பு செலவுகள். நமக்கு நல்ல ஆடை அவசியம், சுத்தமாக இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு எப்படி செலவு செய்கிறோம்? தேவையான ஆடைகளை மட்டும் வாங்குவது. தேவையில்லாமல் பல ஆடைகளை வாங்கி அலமாரியில் அடுக்க வேண்டாம். தேவைப்படும் போது தரம் பார்த்து வாங்கவும். அடுத்ததாக தள்ளுபடி கடைகள் அல்லது சீசன் விற்பனையில் வாங்குவது. பண்டிகை காலங்களில் அல்லது சீசன் முடிவில் கிடைக்கும் தள்ளுபடிகளை பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக ஆடைகளை கவனமாக பராமரிப்பது. துணிகளை கவனமாக பராமரித்தால் அவை நீண்ட நாட்களுக்கு உழைக்கும். புதிய ஆடைகள் வாங்கும் தேவை குறையும். அடுத்ததாக சிகை அலங்காரம் மற்றும் அழகு சலூன்கள். அடிக்கடி சலூனுக்கு செல்வதை குறைத்து வீட்டிலேயே சில அடிப்படை பராமரிப்பு விஷயங்களை செய்து கொள்ளலாம் அல்லது குறைந்த செலவில் உள்ள சலூன்களை தேர்வு செய்யலாம். அடுத்ததாக வீட்டில் சலவை செய்வது. சலவை தொழிலாளர்களுக்கு கொடுப்பதற்கு பதிலாக வீட்டிலேயே சலவை செய்து செலவை குறைக்கும்.
அடுத்ததாக ஆறாவதாக நாம் பார்க்கக்கூடிய விஷயம் சந்தாக்கள் மற்றும் சேவைகள். நண்பர்களே, நாம் அறியாமலேயே பல சந்தாக்களுக்கு பணம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். இவை நம் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சுகின்றன. எப்படி குறைக்கலாம் என்பதை இப்பொழுது பார்ப்போம். பயன்படுத்தாத சந்தாக்களை ரத்து செய்வது. உதாரணமாக ஜிம் உறுப்பினர் சந்தா, ஓடிடி தளங்கள் உதாரணமாக நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம், பத்திரிகை சந்தாக்கள், மொபைல் ஆப் சந்தாக்கள் போன்றவற்றை நீங்கள் பயன்படுத்தவில்லை என்றால் உடனடியாக ரத்து செய்யுங்கள். அடுத்ததாக குறைவான விலை கொண்ட திட்டங்கள். உங்கள் மொபைல் போன் ரீசார்ஜ், இன்டர்நெட் திட்டங்கள் போன்றவற்றை குறைந்த விலையில் உள்ள திட்டங்களுக்கு மாற்ற முடியுமா என்று ஆராயுங்கள். அடுத்ததாக ஒன்றாக பயன்படுத்தல், அதாவது ஃபேமிலி பிளான்ஸ். குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து ஒரு சந்தாவை பகிர்ந்து கொள்வது தனிப்பட்ட செலவுகளை குறைக்கும். உதாரணமாக ஒரு ஓடிடி தளத்தின் குடும்ப திட்டம். அடுத்ததாக டிஜிட்டல் அல்லாத சேவைகளை குறைப்பது. கேபிள் டிவிக்கு பதிலாக டிஜிட்டல் ஓடிடி தளங்களுக்கு மாறுவது. நீங்கள் டிவி பார்ப்பவராக இருந்தால் அல்லது முற்றிலும் நிறுத்துவது நல்லது. ஏழாவதாக நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் கடன் தவணைகள் மற்றும் வட்டி. கடன் என்பது ஒரு இருமுனை கத்தி. சரியான முறையில் பயன்படுத்தினால் வளர்ச்சிக்கு உதவும். தவறான முறையில் பயன்படுத்தினால் நம் பணத்தை உறிஞ்சிவிடும். எப்படி குறைக்கலாம் என்பதை பார்த்து விடுவோம். அதிக வட்டி கொண்ட கடன்களை முதலில் அடைப்பது, அதாவது கிரெடிட் கார்டு கடன்கள் போன்ற அதிக வட்டி கொண்ட கடன்களை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அடைப்பது ரொம்ப முக்கியம். இது நீண்ட காலத்திற்கு நீங்கள் கட்டும் வட்டியை கணிசமாக குறைக்கும். அடுத்ததாக தேவையற்ற கடன்களை தவிர்ப்பது. ஷாப்பிங் செய்ய கிரெடிட் கார்டை பயன்படுத்துவதை தவிர்த்து உங்களிடம் பணம் இருக்கும்போது மட்டுமே வாங்குங்கள். அடுத்ததாக கடன் மறு நிதியிடல். குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் கிடைக்கும் வாய்ப்பு இருந்தால் உங்கள் கடனை மறு நிதியிடல் செய்யலாம். அடுத்ததாக கடன் மேலாண்மை. உங்கள் கடன்கள் அனைத்தையும் பட்டியலிட்டு ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு செலுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட வேண்டும். எட்டாவதாக நாம் பார்க்கக்கூடிய விஷயம் சொகுசு பொருட்கள் மற்றும் தேவையற்ற பொருட்கள். நண்பர்களே, தேவைக்கும் ஆசைக்கும் இடையில் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. எப்படி இந்த செலவை குறைக்கலாம் என்பதை இப்பொழுது பார்த்து விடுவோம். தேவைப்படும் போது மட்டும் வாங்குவது, அதாவது புதிய கேஜெட்டுகள், அலங்கார அலங்கார பொருட்கள், ஃபேஷன் பொருட்கள் போன்றவற்றை அவற்றின் தேவை அறிந்து வாங்குங்கள். விளங்கர விளம்பரங்களை பார்த்து ஆசைப்பட்டு வாங்க வேண்டாம். இரண்டாம் முறை யோசிப்பது நல்லது. ஒரு பொருளை வாங்கும் முன் இது எனக்கு உண்மையிலேயே தேவையா? இது என் பட்ஜெட்டில் பொருந்துகிறதா என்று ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள், அல்லது மூன்றாவது முறை கூட யோசியுங்கள். அடுத்தது, பட்டியல் போட்டு வாங்குவது. கடைகளுக்கு செல்லும் பொழுது ஒரு பட்டியல் தயாரித்து அதில் உள்ள பொருட்களை மட்டுமே வாங்குங்கள். மற்ற ஆசைகளை தவிர்த்து கடினமாக இருந்தாலும் இது ரொம்பவே முக்கியம். ஆன்லைன் ஷாப்பிங்கில் கவனம் வேண்டும். ஆன்லைன் ஷாப்பிங் பல சமயங்களில் தேவையில்லாத பொருட்களை வாங்க தூண்டும். அதற்கு அடிமையாகாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. அனுபவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். பொருட்களை வாங்குவதற்கு பதிலாக நல்ல அனுபவங்களுக்கு, அதாவது பயணம், குடும்பத்துடன் நேரம் செலவிடுதல் முன்னுரிமை கொடுங்கள். இவை நீண்ட காலத்திற்கு மகிழ்ச்சியை தரும். நண்பர்களே, இந்த எட்டு வழிகளும் நீங்கள் உங்கள் பணத்தை சேமிக்க உதவும். இவை வெறும் பட்டியல் மட்டுமல்ல, இவை ஒரு வாழ்க்கை முறை மாற்றம். இந்த மாற்றங்கள் உடனடியாக பெரிய அளவில் பலனளிக்காமல் இருக்கலாம். ஆனால் நீண்ட காலத்திற்கு இவை உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்த்த எட்டு வழிகளும் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த உலகில் பணம் சம்பாதிப்பது என்பது ஒரு கடினமான கலை. ஆனால் அதை சேமிப்பது என்பது ஒரு மிகச்சிறந்த அறிவியல். இந்த அறிவியலை நாம் கற்றுக்கொண்டு நம் வாழ்க்கையில் பயன்படுத்தும் போதுதான் நம் கனவுகள் என்பது நனவாகும். குதிரைக்கு கொம்பு முளைத்தது போல என்று ஒரு காலத்தில் சேமிப்பதை பற்றி நினைத்திருக்கலாம். ஆனால் இன்று நாம் பார்த்த இந்த வழிகளை பின்பற்றி கொஞ்சம் திட்டமிடல், கொஞ்சம் ஒழுக்கம், கொஞ்சம் முயற்சி இருந்தால் நாமும் நிச்சயம் பணத்தை சேமிக்க முடியும். நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு சிறிய சேமிப்பும் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நீங்கள் ஒரு ரூபாயை மிச்சப்படுத்தினாலும் அது ஒரு ரூபாய்தான். அது நாளடைவில் பெரிய தொகையாக மாறும். உங்கள் எதிர்காலத்திற்காக நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு சிறிய முயற்சியும் உங்களது வாழ்க்கையை ஒரு புதிய பாதைக்கு இட்டுச் செல்லும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் போட்டு உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் பணம் சேமிக்க பயன்படுத்தும் வழிகளையும் கமெண்ட்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை சிறு துளி பெருவெள்ளம் என்ற பழமொழியை எனக்கு இவ்விடத்தில் சொல்ல தோன்றுகிறது. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை பணத்தை சேமித்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.